இப்போ எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே ஏழாம் வசனத்திலே இருந்து உங்களுக்கு பிலேயாமினுடைய முதலாவது வாக்கியத்தை கற்றுக் கொடுக்க போகிறேன். அது இஸ்ரவேலர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று காண்பிக்க போகிறது. அந்த வகையில் இன்று ஆவிக்குரிய இஸ்ரவேலர்களாம் கிறிஸ்தவர்கள் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்று இன்று கண்டுபிடிக்க போகிறோம். வாசிப்போமா? எண்ணாகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். அப்பொழுது அவன், அதாவது பிலேயாம், தன் வாக்கியத்தை எடுத்துரைத்து, மோவாபின் ராஜாவாகிய பாலாக் என்னை கிழக்கு மலைகளில் உள்ள ஆராமிலிருந்து வரவழைத்து, நீ வந்து எனக்காக யாக்கோபை சபிக்க வேண்டும், நீ வந்து இஸ்ரவேலை வெறுத்து விட வேண்டும் என்று சொன்னான். எட்டாவது வசனம். தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி? அதை பார்த்துவிட்டு அடுத்த பகுதிக்கு போவோம். எட்டாவது வசனத்தை இப்பொழுது தியானிப்போம். தேவன் சபிக்காதவனை நான் சபிப்பதெப்படி? கர்த்தர் வெறுக்காதவனை நான் வெறுப்பதெப்படி? அவர் சொல்லுகிறார், பாலாக் என்னை கொண்டு வந்து இந்த ஜனங்களை சபிக்க சொன்னான். நான் சபிப்பதற்குத்தான் வந்தேன், என் வாயை சபிப்பதற்காகத்தான் திறந்தேன். ஆனால் கர்த்தர் சபிக்காதவனை நான் சபிப்பது எப்படி? அன்பானவர்களே, முதலாவது நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒன்று சாபம். இஸ்ரவேலர்களுக்கு சாபம் கிடையாது. இந்த வசனத்திலே என்ன இருக்கிறது? கர்த்தர் இஸ்ரவேலை சபிப்பதில்லை, சபிக்கவில்லை. ஆகவே நான் எப்படி சபிப்பேன்? கர்த்தர் இஸ்ரவேலர்களை வெறுக்கவில்லை. இப்போ இது இருபத்தி மூன்றாம் அதிகாரம். கொஞ்சம் இருபத்தி ஒன்றுக்கு ஓடுவோமா? இருபத்தி ஒன்றுக்கு ஓடி போய் கொஞ்சம் பாருங்களேன் ஆறாவது வசனத்தை. அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். நான் இந்த சாவை பற்றி வேறு பிரசங்கங்களிலும் பேசியிருக்கிறேன். விசேஷமாக ரூத் புத்தகத்திலே எலிமெலேக்கு செத்ததை பற்றி, மாஹ்லோன் கிலியோன் செத்ததை பற்றி எல்லாம் நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன். அதிலே நான் சொல்லிக் கொடுத்திருக்கிறேன், எபிரேய மொழியிலே மரணத்தை குறிக்கும் இரண்டு சொற்கள் இருக்கின்றன என்று. ஒன்று ஹஷான். ஹஷான் என்பது கிரேக்க மொழியிலே நெக்ராஸ் என்று சொல்லுகின்ற சொல்லுக்கு சமனானது. இறந்து போய்விட்டார், தவறி போய்விட்டார், மரித்து விட்டார், அவர் கர்த்தருக்குள் நித்திரையாகி விட்டார், காலமானார் என்ற அந்த தமிழ் சொற்களுக்கு பொருத்தமான ஒன்று அது. ஆனால் இன்னும் ஒரு பயங்கரமான சொல் இருக்கிறது, மூட்.
அந்த மூட் என்ற எபிரேய சொல்லுக்கு சமனான கிரேக்க சொல் தனடாஸ். அது தமிழிலே சொல்லுவதென்றால் அகால மரணம், கோரமான முறையிலே சிதறி போய் இரத்தம் சிந்தி கேவலமான முறையிலே செத்து போவது, விபத்திலே அடிபட்டு, ரயிலிலே அ- அறைப்பட்டு, குண்டில் வெடிப்பட்டு, பூமி அதிர்ச்சியிலே நசுக்கப்பட்டு இப்படி சாகிறவர்களுக்கு அந்த மூட் என்ற சொல் தான் பயன்படுத்தப்படும். இங்கே இருபத்தி ஒன்று ஆறில் எண்ணாகமத்தில் செத்தார்கள் என்று வருகிறது. அது அந்த மூட் என்ற கேவலமான பயங்கரமான சொல். அப்போ ஆண்டவர் இந்த ஜனங்கள் மோசேக்கும் தேவனுக்கும் விரோதமாய் முறுமுறுத்த பொழுது பாருங்கள், கொள்ளி வாய் சர்ப்பங்களுக்கு சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். இது ஒரு ஒரு பயங்கரமான ஒரு சர்ப்பம். அது பாலைவன பிரதேசங்களிலே இருக்கின்ற ஒரு சர்ப்பம். இது ஒரு விரியன் வகை. இது இதனுடைய பல வகைகள் பல நாடுகளிலே உண்டு. இதில் விசேஷமாக அமெரிக்காவிலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு வகை தான் அந்த ரேட்டில் ஸ்னேக் என்று சொல்லுவார்கள். அதனுடைய வாலிலே இருந்து அந்த ரேட்லிங் நாய்ஸ், ஒரு என்ற ஒரு சத்தத்தை அது வெளியிடும். அது போக விரியன் பாம்புகளின் பல வகைகள் நமக்கு தெரியும். கண்ணாடி விரியன், அந்த விரியன், இந்த விரியன் என்று விரியன் பாம்புகள் இருக்கின்றன. அந்த வகையைச் சேர்ந்த பயங்கர அந்த கேவலமான ஒரு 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 கெட்ட விதமான பாம்பு தான் இந்த கொள்ளிவாய் சர்ப்பம் என்கின்ற பாம்பு. அந்த சர்ப்பங்களை அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களில் அநேகரை ஆண்டவர் சங்கரித்தார். எங்கே? இருபத்தி ஒன்று ஆறிலே. இருபதாவது அதிகாரத்துக்கு நீங்கள் போனால் அங்கே ஆரோனுடைய மரணத்தை பார்க்கலாம். ஒரு கவலையான ஒரு சம்பவம். ஆரோனும் மோசேயும் அவர்கள் பர்வதத்தை பார்த்து பேசும் பேசும்படி சொன்ன பொழுது அவர்கள் அதை அடித்தபடியினால் ஆண்டவர் அவர்கள் மேல் கோபப்பட்டு ஆரோன் இப்பொழுது அவனுடைய அந்த ஆசாரிய வஸ்திரத்தை களைந்து அவனுடைய மகனுக்கு உடுப்பிக்க சொல்லி அப்புறம் அவர் அங்கே செத்து போய் அவருக்காக இவர்கள் துக்கமெல்லாம் கொண்டாடுகிறார்கள். இருபத்தி ஓராம் வசனத்திலே கொள்ளிவாய் சர்ப்பம். அப்புறம் இப்படி ரொம்ப கவலையான ஒரு வேளை நமக்கு சாபம் வந்து விட்டதோ என்று எண்ணக்கூடிய சம்பவங்கள் அவர்களுக்கு நடந்திருக்க, இங்கே பிலேயாம் மூலமாக கர்த்தர் சொல்லுகிறார், இவர்களை கர்த்தர் சபிக்கவில்லை, இவர்களை கர்த்தர் வெறுக்கவில்லை என்று. அன்பானவர்களே, கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் அந்த இஸ்ரவேலர்களுக்கு வந்தது போல ஆபத்துக்கள், விபத்துக்கள், அனர்த்தங்கள், நோய்கள், மரணங்கள் வரலாம். ஏதோ இந்த கொரோனா நாட்களிலே எத்தனை கிறிஸ்தவர்கள் கொரோனாவினாலே பீடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இப்போ கூட இங்கே வருவதற்கு முன்பதாக ஒரு கிறிஸ்தவ குடும்பத்துக்கு தொலைபேசியிலே ஜெபித்து விட்டு தான் வந்தேன். அந்த முழு குடும்பத்துக்கும் கொரோனா, ஒரு சிங்கள குடும்பம். இன்னும் எத்தனையோ பேர் எத்தனையோ தேசங்களிலே இருந்து அழைத்து அழைத்து என்னிடத்திலே சொல்லுகிறார்கள், எங்களுக்கும் கோவிட் நைன்டீன் வந்திருக்கிறது, கொரோனா வந்திருக்கிறது என்று. அதிலே கொரோனாவினால் பீடிக்கப்பட்டு சில ஊழியக்காரர்கள் கூட இறந்து போய்விட்டார்கள். அநேக கிறிஸ்தவர்கள் இறந்து போய்விட்டார்கள். இப்படி இருக்கத்தக்க கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அப்படி பாதிப்படையும் பொழுது ஒரு எண்ணம் வருமா வராதா? ஒருவேளை சாபமாயிருக்குமோ, கர்த்தர் எங்களை வெறுத்து விட்டாரோ என்று. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தால் அது பிழை, இனியும் வரக்கூடாது. அதனால் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், எண்ணாகமம் புத்தகத்திலே இருபத்தி மூன்றாம் அதிகாரத்தின் எட்டாவது வசனம் இஸ்ரவேலர்களுக்கு மாத்திரமல்ல, கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் தான், கர்த்தர் சபிக்காத மனிதன், கர்த்தர் வெறுக்காத மனிதன் அவன் தான் இஸ்ரவேலன், அவன் தான் கிறிஸ்தவன். கர்த்தர் உங்களை சபிக்கவும் இல்லை, கர்த்தர் உங்களை வெறுக்கவும் இல்லை. ஆனால் இன்று இந்த சாபத்தை குறித்து கிறிஸ்தவர்களை ஏமாற்றுகின்ற சில படுபாவி ஊழியர்களும் அப்பாவி ஊழியர்களும் உண்டு. இதை சாபத்தை பற்றி கற்றுக் கொடுக்கிறார்கள், சாபம் இருக்கிறது என்று நம்புகிறார்கள் என்ற அடிப்படையில் உடனே அவர்களை நான் கெட்டவர்கள், முட்டாள்கள், படுபாவிகள் என்று சொல்வதில்லை. சிலர் அப்பாவித்தனமாக அந்த பிழையான உபதேசத்தை நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சிலரோ படுபாவிகளாக பிசாசின் உபதேசத்தை உள்ளே கொண்டு வந்து சூட்சுமமாக மக்கள் மத்தியிலே திணித்து அநேகரை ஏமாற்றுகிறார்கள். இப்போ எனக்கு நன்றாக தெரிந்த ஒரு தனிப்பட்ட ரீதியாக அவரை எனக்கு தெரியாது, ஆனால் நன்றாய் நான் அறிந்த, நான் கனம் பண்ணுகிற ஒரு ஊழியக்காரன் இருந்தார். அவர் கர்த்தருக்குள் மரித்து விட்டார். அவருடைய பெயர் டெரெக் பிரின்ஸ். அவர் இங்கிலாந்தை சேர்ந்தவர். இரண்டாம் உலக யுத்த காலத்திலே இங்கிலாந்து ராயல் ஆர்மியிலே அவர் ராயல் மெடிக்கல் கோ அந்த மருத்துவ ப- பகுதியிலே அவர் வேலை செய்தவர். அப்போ யுத்தத்துக்கு அவர் போர் வீரர்களோடு சென்று காயப்படுகிறவர்களை அவர் பராமரிக்க வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவர் ரட்சிக்கப்பட்டார். இரண்டாம் உலக யுத்தத்துக்கு பிறகு அவர் நல்ல ஒரு ஊழியக்காரனாய் மாறினார். அவருடைய குரல் கூட ரொம்ப ஒரு கம்பீரமான குரலாய் இருக்கும். கிட்டத்தட்ட நமது நமக்கு தெரிந்த டாக்டர் சாம் கமலேசன் ஐயா அவர்களுடைய குரலை போல இருக்கும். டாக்டர் சாம் கமலேசன் தெரியுமா? அவர் இன்னும், நான் இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது இன்னும் அவர் அமெரிக்காவிலே கலிபோர்னியாவிலே வசித்துக் கொண்டிருக்கிறார். ரொம்ப வயதாகிவிட்டது அவருக்கு. அப்போ கர்த்தரையே ஏகமாய் துதியுங்கள். அந்த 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 ஐயோ எனக்கு அந்த பேரி வாய்ஸ், அந்த பேரிட்டோன் வாய்ஸ் எனக்கு வராது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கையிலே நடந்த ஒரு ஊழியர்கள் மாநாட்டிலே அவர் வந்து பிரசங்கிக்கும் பொழுது அவருக்கு மொழிபெயர்க்கின்ற அந்த பாக்கியத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்தார். அப்போ அந்த டாக்டர் சாம் கமலேசனுடைய குரலை யாரும் மறக்க மாட்டோம். அது போல ஒரு குரல் கொண்டவர் டாக்டர் டெரக் பிரின்ஸ். அருமையான ஊழியக்காரர். பிற்காலத்திலே அவர் இஸ்ரவேலுக்கே போய் அங்கே தங்கியிருந்து ஊழியம் செய்தார். அவருடைய அநேக உபதேசங்களை நான் கேட்டிருக்கிறேன், இன்னும் கேட்கிறேன், அவருடைய புத்தகங்களை வாசித்திருக்கிறேன். ஆனால் அவ்வளவு நல்ல ஒரு ஊழியக்காரர் அப்பாவித்தனமாக ஒரு பிழையான நம்பிக்கையை அவர் விதைத்து விட்டார். ஆகவே அநேகர் அதையும் கைப்பற்றுகிறார்கள். என்னவென்றால் சாபம் இருக்கின்றது, பரம்பரை சாபம் நம்மை தொடர்ந்து வரும். ரட்சிக்கப்பட்ட பிறகும் கூட அந்த பரம்பரை சாபம் நம்மை வந்து தாக்கும். ஆகவே நாம் ரட்சிக்கப்பட்ட பிறகு கூட நமது நான்கு தலைமுறை சாபங்களை நாம் முறிக்க வேண்டும் என்று அவர் கற்றுக் கொடுத்து விட்டார். அழகான ஒரு புத்தகத்தை எழுதினார், ஆசீர்வாதங்களும் சாபங்களும் என்று. அது தமிழிலேயும் இருக்கிறது. அந்த புத்தகம் வாசிப்பவர்களுக்கு ஒரு பயத்தை கொடுக்கும், சாபத்தை பற்றின ஒரு நம்பிக்கையை கொடுக்கும். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுவது, உங்களில் அநேகர் என்னை பயங்கரமாக நம்புகிறீர்கள். என்னை நம்பாதவர்கள் நிறைய உண்டு. ஆனால் பெரும்பான்மையான என்னுடைய செய்தியை பார்க்கின்ற அன்பர்கள் என்னை நம்புகிறார்கள். ஆகவே நான் சொன்னால் சரியாய்த்தான் இருக்கும் என்று நினைக்கிறார்கள். ஆகவே நான் சொல்லுகிற எல்லாமே சரி என்று அப்பாவித்தனமாக நம்பிவிடுவார்கள். அதனால் தான் நான் என் பக்கத்தில், என் சார்பில் மிக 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 கவனமாய் இருக்கிறேன். வசனத்தின்படி நான் சொல்லுவதை நிரூபிக்க முடியாவிட்டால் நம்பாதீர்கள் என்று சொல்லுவேன். வசனத்துக்கு புறம்பான சரித்திர ஆய்வுகளிலே இருந்து நான் கற்றுக் கொடுக்கின்றவற்றை நான், இது சரித்திரம்தான், ஆகவே இதை நூற்றுக்கு நூறு வீதம் தேவனுடைய வார்த்தையாய் நம்பி விடாதீர்கள் என்று நான் சொல்லுவேன். அடுத்த பக்கத்திலே மக்களுக்கு நான் ஒரு அறிவுரை சொல்லுவேன், நீங்கள் கவனமாயிருங்கள், உங்களை மேய்க்கின்ற ஊழியக்காரர் நான் சொல்லுவதற்கு முரணான ஒன்றை அவர் கற்றுக் கொடுத்தால் அவரையே பின்பற்றுங்கள். ஏனென்றால் அவர்தான் உங்களுடைய ஆவிக்குரிய தந்தை, நான் வெறும் ஆவிக்குரிய மாமா என்றெல்லாம் சொல்லிக் கொடுப்பேன். அதனால் அன்பானவர்களே, இந்த டாக்டர் டெரக் பிரின்ஸ் என்பவரினுடைய உபதேசங்கள் அருமை, அவர் பேசுகின்ற விதமும் அருமை. அநேக வெளிப்பாடுகளை ஆண்டவர் அவருக்கு கொடுத்திருக்கிறார். விசேஷமாக ஒரு நல்ல டீமனாலஜிஸ்ட், பிசாசுகளை பற்றி அருமையாய் அவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். அவர் கற்றுக் கொடுத்திருக்கின்ற அநேக விஷயங்களை நான் அருமையாய் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் இந்த சாபம் பற்றி அவர் பேசுவதை நான் ஏற்றுக்கொள்வது கிடையாது. அதுபோல இன்று தமிழ் கிறிஸ்தவ உலகத்திலே கூட அநேக கிறிஸ்தவ ஊழியக்காரர்கள், நல்ல பிரசித்தம் வாய்ந்த ஊழியக்காரர்கள், சாபம் இருக்கின்றன, சாபங்களை முறிக்க வேண்டும், பரம்பரை சாபம் நம்மை தொடர்ந்து வரும் என்றெல்லாம் கற்றுக் கொடுக்கின்றார்கள். புத்தகங்கள் எழுதி வெளியிடுகிறார்கள். சாபங்களை முறிப்பது எப்படி என்று கற்றுக் கொடுக்கின்றார்கள். எனவே இவற்றை குறித்து நான் உங்களுக்கு சொல்லுவது என்னவென்றால், அவர்கள் ஒருவேளை தெரிந்தே வேண்டுமென்றே செய்யலாம், அல்லது அப்பாவித்தனமாக செய்யலாம். ஒருவேளை நீங்கள் அன்பானவர்களே இப்படிப்பட்ட பிரசங்கிமாரனுடைய பிரசங்கங்களை கேட்டு அவர்களும் வசனங்களிலே இருந்து ஆங்காங்கே சிலவற்றை எடுத்து காண்பிப்பதையும் அடிப்படையாக கொண்டு ஒருவேளை அது உண்மையாய் இருக்கலாம், என் வாழ்க்கையிலும் பரம்பரை சாபங்கள் இருக்கலாம் என்று நீங்கள் நம்பிக்கொண்டிருந்தால், இதோ இப்பொழுது நான் உங்களுக்கு கொடுக்கிற செய்தி, இல்லவே இல்லை. நாம் ரட்சிக்கப்படும் பொழுது நாம் மரிக்கிறோம். நமது பழைய மனிதன் மரிக்கிறான். அப்போ பழைய மனிதன் மரிக்கும் பொழுது அவனுடைய அம்மா அப்பா, அவர்களுடைய அம்மா அப்பா மாற, அவர்களுடைய அம்மா அப்பா மாற, அவர்களுடைய அம்மா அப்பா மாறு என்று அந்த நான்கு தலைமுறையை சேர்ந்த முப்பத்தி ரெண்டு அந்த பேரினுடைய அந்த சாபங்களும் கூட நம்மோடு சேர்ந்து மரித்து போகின்றன. நாம் மறுபடியும் பிறந்து வருகிறோம். அதற்காக ஒரு ஆவிக்குரிய ரீதியிலே பிறக்கிறோம். ஆனால் பௌதீக நிலைமையிலே அதே உடம்பு, அந்த உடம்புக்குள்ளே இருக்கின்ற பலவீனங்கள் தொடர்ந்து வரலாம், சுகமடையலாம், சுகமாகாமலே கூட இருக்கலாம். அவற்றை வைத்துக்கொண்டு தயவு செய்து சாபம் இருக்கின்றது என்று நீங்கள் நினைக்காதீர்கள். ஒருவேளை உங்களுடைய குடும்பத்திலே தொடர்ச்சியாக அநேகருக்கு திருமணம் நடக்க மாட்டேன் என்கிறது, அல்லது தொடர்ச்சியாக குடும்ப அங்கத்தினவர்கள் மத்தியிலே விவாகரத்துக்கள் நடைபெறுகின்றன, அல்லது குடும்ப அங்கத்தினவர்கள் மத்தியிலே அநேகர் தொடர்ச்சியாக புற்றுநோயினால் இறக்கிறார்கள், அல்லது நீரிழிவு நீரிழிவு நோய் நீரிழிவு நோய் அவர்களுக்கு இருக்கிறது, அல்லது வியாபாரங்கள் செய்கின்ற பொழுது தொடர்ச்சியாக தொடர் நட்டங்கள் ஏற்படுகின்றன, அல்லது தொடர் விபத்துக்கள் ஏற்படுகின்றன. இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர் நிகழ்வுகள், எதிர்மறையான நிகழ்வுகள் நடைபெறுவதை பார்த்து ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், பரம்பரை சாபங்கள் வந்துவிட்டனவோ, இருக்கின்றனவோ, அவற்றை நான் ஒழுங்காய் முறிக்கவில்லையோ என்று. இல்லவே இல்லை, கிடையவே கிடையாது. அவற்றுக்கு வேறு காரணங்கள் இருக்கலாம். பாருங்கள், இங்கே கொள்ளிவாய் சர்ப்பங்களை தேவன் அவர்களுக்கு அனுப்பினது அவர்களுடைய முறுமுறுத்தலுக்கு தண்டனையாக. ஆம், ஆண்டவர் இஸ்ரவேலர்களை தண்டித்தார், கொள்ளிவாய் சர்ப்பங்களை அனுப்பினார். ஆரோனுக்கு சொன்னார், உன்னை நான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்குள்ளே கொண்டு போக மாட்டேன், நீ இங்கே செத்து போவாய். அவர் அவர் செத்து போகவில்லை, இறந்து போனார். அவர் மூட் மரணம் அல்ல, அவருக்கு யஷான் மரணம். மோசேக்கும் அப்படித்தான். ஆனால் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு அவர்கள் இரண்டு பேரையுமே ஆண்டவர் கூட்டிக் கொண்டு போகவில்லை. ஆகவே ஆண்டவர் சில நேரம் அவர் அவர்களுடைய கிரியைகளுக்கு தக்கதான பலனை கொடுப்பார். ஆசீர்வாதத்தை தடை செய்வதாயிருக்கட்டும், சில நேரம் வியாதிகளை அனுமதிப்பதாயிருக்கட்டும், அவற்றை வைத்துக்கொண்டு சாபம் என்று நினைக்கவே கூடாது அன்பானவர்களே. ஆகவே நமக்கு சாபம் கிடையாது. கர்த்தர் நம்மை வெறுப்பதே கிடையாது. அவர் நம்மை நேசிக்கிறவர். ஆகவே கர்த்தர் நம்மை வெறுப்ப வெறுப்பது கிடையாது.